Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடே அந்த சாட்டர்டே எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். அப்பா போயிட்டு வந்திருக்கும் போல்
கனகமணி போயிட்டு வந்தேன்.
முடி வேற நட்டுக்குச்சு,
முடி வெட்டணும் போய் இப்போ.
மூஞ்சியே தெரில, கருப்பாயிட்டியோ. கழட்ட மாட்டிக்கிறா. அன்னைக்கு தானே பாப்பா போட்டு போயிட்டு போயிட்டு வந்த, வேணாம் பாப்பா வேற போட்டுக்கன்னா இதுதான் வேணும்ட்டு எடுக்கிறா.
ஏன் மூஞ்சி இப்படி பவுடர் அடிச்சிருக்க?
அவளா அங்கே பாரு.
சரி, எங்கே போகிறோம் அன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் வெளியே பேங்க் வரைக்கும் போயிட்டு அப்படியே கொஞ்சம் பர்ச்சேசிங்காக போகிறோம். லிக்விட் ஐட்டம்லாம் எதுவுமே இல்லைங்க, அதனால் வாங்கித்தாங்கன்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு போகலான்ட்டு இருக்காரு. பாப்பா தூங்க வச்சுட்டு போகலான்னு நினச்சோம், பட் வந்து மேடம் தூங்காமல் கிளம்பிட்டாங்க.
சரி, அந்த வெளியே கூப்பிட்டு போமா?
கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். ஏன் டயர்டாக இருக்கீங்களா?
இல்லை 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 போகலாம்.
இல்லை இல்லை இல்லை, மூஞ்சிலே தெரியுது.
இல்லை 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 பவுடர் அடிச்சிருச்சு.
பவுல் தொடச்சாச்சு, பவுல் தொடச்சாச்சு. ரொம்ப வாய் பேசுகிறா, அளவுக்கு மீறின வாய் பேசுகிறா.
என்னென்ன வாங்கணும்? ஷாப்பிங் பண்ணணுமா? வீட்டுக்கு தேவையான பொருளா?
ஆமாம், ஃபோர்த்து நம்ம மகிழினி கிட்ஸ் வேரில் அக்டோபர் ஃபிஃப்த்துலேருந்து
ம், நாளைக்கு பாப்பா கம்மன்ரு
உள்ள விட்டா. மகிழினி கிட்ஸ் வேரில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்த்லேருந்து தீபாவளி ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஏய்
பொறு. ஆ சொல்லுங்க.
அக்டோபர் ஃபிஃப்த்லேருந்து ஏய் சகனமே சரியில்லை, நான் சொல்ல மாட்டேன் போ.
ஏய்
ஆமா,
சரி, தனியாக சொல்லுங்க. சரி, என்னமோ சொல்ல வந்துச்சு மீனா, அதுக்காட்டி முடிச்சிருச்சு. சரி, இப்போ நம்ம போகும்போது சொல்லிடுவோம்.
ஊழ விட்டுக்கிட்டே இருக்கு, கோயில சொல்லிக்கிறேன்.
ஸ்கூட்டியில் போகிறோம்.
ஏன்னா இந்த பாத்திரம் விளக்கு போட மட்டும் ஒன்று வாங்கிட்டு வாங்க.
ஆ, பாத்திரம் லிக்யூடு மட்டுமா? பாப்பா உனக்கு இது அப்படியே வந்து அதுக்குள்ளே போட்டுறணுமா?
கவரோட போடணுமா?
கவரோட இல்லை, இது அப்படியே இந்த இதை மூட்டை அதுக்குள்ளே போட்டு ஒரு கால் மணி நேரம் போட்டு ஊற விட்டோம்னா அப்படியே அரை மணி நேரமா
கவரோட போட்டு அரைச்சிக்கிறேன். சரி சரி சரி.
போட்டு விட்டேன்னா இதாயிரும். ஆ இல்லையா? தூக்கம் வந்தால் தூங்க
கொரியர் ஆஃபீஸ்லேயுமே போய் வந்து கொஞ்சம் இருந்த மீ பேலன்ஸ் இருந்த கொரியரையும் கொண்டு போய் போட்டுட்டு கையோட வந்து கண்ணனில் போய் லிக்விட் ஐட்டம்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அங்கே போயிட்டுருக்கோம். மணியும் வந்தோடனே அப்படியே எங்கள் கூட வந்துட்டார். கொஞ்சம் பாவம் அங்கேயும் இங்கேயும் நிறையா அலைச்சல் இப்போல்லாம் அவருக்கு. இல்லை
வளர்க்குறாங்களோ?
இல்லை பென்சில் ரெட்டு வேணுமா?
பேனா இதுக்கு
ஆமாம், இப்படிதான் சொல்கிறீங்க, தொலைச்சிடுறீங்க.
பேனா அம்மா வாங்கியிருக்கு.
க்ரையான்ஸாக இது இருக்குது. இல்லை அந்த டப்பாவே இருக்கு. மூணு பீஸு இருக்குது.
போடு.
தீந்துருச்சா? வேற எங்கேயுமே இல்லையா? நான்
மகியம்மா ஏன் எடுக்க வேண்டியதில்ல?
அது வேற எதுவும் உண்டு. நடங்க. அது வேணும் இது வேணும், உன் சேலுக்கெல்லாம் அது வேணும் இது வேணுன்ற. என்ன வேணும் என்ன வேணும்? மேலே வேற கலர் எடுக்கலாம். இந்த அந்த அந்த எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
போலாமா?
போகலாம்.
வெயில் சுட்டு எரிக்குது இன்னைக்கு. நம்ம
ஆமாம்,
கொக்கா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குன்னு வந்துட்டாலேன்னு
ரெண்டாயிரம் மூவாயிரம். ஆனால் ஆமாம்.
மினிமம் நம்ம வாங்க வேண்டியது வந்து கொஞ்சம் வாங்க வேண்டியது வந்தோம். ரெண்டாயிரன்றது அமௌண்ட் கம்மி தான். ஆனால் தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து மீனா வாங்குது.
ஏய் என்ன வாங்கினேன்? லிக்விட் ஐட்டம்லாம் தேவையில்லாத ஐட்டமா?
லிக்யூட் ஐட்டம் தேவை, ஒரு சில தே தேவையில்லாத ஐட்டங்கள் வாங்கி.
என் இப்போ நீ போய் காட்டுற, நான் எது அப்படி அனாவசியமா வாங்க? ஓ, அந்த கரண்டி வாங்கினது சொல்றியா?
கரண்டிலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் கூட மீனா வந்து மரக்கரண்டிலாம் வாங்கியிருக்கோம். வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வாங்குச்சு. ஆனால் அது ஒரு நாள் கூட யூஸ் பண்ணதில்லை. அது மாட்டம் இப்போ ஒரு சில கரண்டி வாங்குது. ஆனால் இது எல்லாருமே இப்படி தான் பண்ணுறாங்க ஏன் மீனா? இப்போ ஆனால் மளிகை கடைக்குன்னு போனால் நம்ம லிஸ்ட் எழுதுவோம், அதை வாங்குவோம், வந்துடுவோம்.
ஆமாங்கம்மா.
ஆனால் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இப்படின்னு வந்தோம்னா என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சலிச்சுக்கிட்டு போக வேண்டியதாக இருக்கு.
ஆடாடாடா, நீங்க எப்படி உங்களுக்கு தேவையான பொருள் மட்டும் தேடி தேடி வாங்குறீங்க? அப்படிதான்.
ம் ம்
ஏய் என்ன மகியம்மா இப்படி உட்காந்துக்கிட்ட? ரப்பர் பேண்டு
தேவைப்பா
இதுக்கு தான் ஸ்கூட்டியில வந்துடுறது. ஆ
ஸ்கூட்டினா பிரச்சனை இல்லை, ஏதாச்சும் வாங்கி போட்டு போயிடணும்.
ஆமா.
பைக்குனா கஷ்டம்.
ம் நல்லா மழை கருக்கள் ஏறுது. அடிச்ச வெயிலுக்கு அங்க மழை பெய்யுது.
மழை பெய்யுது.
அதான் அடிச்ச வெயிலுக்கு மழை வரப்போகுது. நல்லா வரட்டும்பா சாமி. மகியம்மா நல்லா தூங்கிடுச்சுங்க. சரியான வெயில், டயர்ட் ஆயிடுச்சு.
ஏன் பாப்பா படம் போட்டு ரெண்டு பேரும்
யாரு?
படம் போடுற சவுண்டு கேட்டுச்சு.
ஆ
படம் படம் போடுற சவுண்டு கேட்டுச்சு.
படமா மேட்டு
ஐயோ, நான் கூட கெவுன்னு நினைச்சேன்.
இங்கே
அது இனிமேல் தான் வரும். மணி வர்றதுக்கே அந்த அன்னைக்கு வந்து டுவெல் ஓ கிளாக் தாங்க ஆயிருந்துச்சு. சரி அவர் வரங்குள்ளே இருந்த ஆர்டர்லாம் வந்து கொரியர் பேக் பண்ணி போகையில் வந்து நாங்கள் அப்படியே போட்டோம். வீட்டுக்கு வந்து திரும்பி வந்து ஒரு ஆறு ஏழு கொரியர் வந்து வந்துருந்துச்சுங்க ஆர்டர். அதையும் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கொரியர் பாய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரை தாண்டி கிராஸ் பண்ணி போவாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தாலும் பேலன்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். சரி இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால வந்து சரி சாம்பிராணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஓகேங்க, நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ஃபைவ். நான் மார்னிங்கே சொல்ல வந்த விஷயம் இதாங்க. நம்ம தீபாவளி ஆஃபர் வந்து போட போகிறோங்க நம்ம மகிழினி கிட்ஸ் வேரில். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வர வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் வந்து ஆஃபர்ஸுமே வந்து லான்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அக்டோபர் ஃபஸ்ட்டே வந்து ஆஃபர் வந்து லான்ச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். கொஞ்சம் மெட்டீரியல் வரக்கு டிலே ஆனனால தான் நாங்கள் லாஸ்ட் டைம் கூட திருப்பூரில் போய் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றத பார்த்துட்டு வந்தோம். ஸோ மெட்டீரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி ஆஃபர் வந்து லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னை நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில் அக்டோபர் ஃபோர்த்துங்க. நான் அதை அந்த அன்னைக்கு வந்து இருந்த ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டாக் அவுட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்தது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இனி நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மெட்டீரியல்ஸ்க்கு மேலே வந்து வர வேண்டியது இருக்குது. வந்து அதையும் எடுத்து நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் பண்ணணும், இடம்லாம் அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ நானும் மணி மேலே வந்து எல்லாம் ரெடி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்ன இன்னும் அந்த ஜெகன் பையன் வரல?
எங்க இங்கே பாரு, அம்மா பிள்ளை யாரு?
நான் போய் படுக்கிறேன், எனக்கு ஒரே தூக்கம்.
அம்மா பிள்ளை யாரு?
தங்கா நீ சாப்பிட்ட இப்ப போதும். செல்லு செல்லு பார்க்க கூடாது.
போடுறதோட இல்லாம
இங்கே ஒரு பாம்பு மாட்டு.
இங்க பாம்பு
ஏ பாம்பு, ஏ பாம்பை கையில பிடிச்சிருக்க.
பாப்பா பாம்பு
அங்க பாரு, பாம்பை கையில பிடிச்சிருக்க. ஏ பெல்ட் பிஞ்சு பிஞ்சு, ஏ பிஞ்சிருடா பிஞ்சிருண்டா பிஞ்சிருண்டா பிஞ்சிருண்டா.
பெல்ட் பிஞ்சு போயிருமா?
அது போல பயந்துருச்சு.
ஃப்ரைடே மிட் நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செம மழைங்க. நான் கூட ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எங்களுக்கு வர வேண்டிய பார்சல் வந்து ஒரு பத்து மணிக்கு தாங்க ரிசீவ் ஆயிருந்துச்சு. அதை அப்படியே கொண்டு வந்து அவசரத்தில் வச்சுட்டு போயிட்டோம். இப்போ காலையில் வந்து தான் கொஞ்சம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் மழை தண்ணி உள்ளே வந்துருமோன்னு செம பயம். துணி பார்சல் வேறு பண்டல் நைட்டு பத்து மணிக்கு தாங்க வந்துருந்துச்சு. சாக்கை கொண்டு வந்து இங்கேனே வச்சுருந்தோம். என்னன்னா ஃபோர்ஸாக மழை அடிக்கல, இந்த சந்தில் தண்ணி உள்ளே வந்துருமோன்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு எப்படி சொல்கிறது, என்னாச்சோ என்னாச்சோன்ட்டே இருந்தேன். பின்னாடி நீங்கள் திரும்பி காட்ட கூட காட்டுங்களேன், எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கிது. அந்த மழைக்கு இவ்வளோலாம் இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. எனக்கு அப்படியே காலையில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் உயிரே வந்த மாதிரி. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இப்போ தீபாவளிக்காண்டி இம்புட்டு நம்ம இறக்கி வச்சிருக்கோம். பாருங்க, ரேக்கே பத்தலை.
இப்போ தான் செல்ஃபில் எடுத்து வச்சுருக்கான். இது மட்டும் கீழே வந்து கீழே வந்துச்சு. அந்த அந்த சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கில் வந்தது துணி.
பார்த்தீங்கன்னா இது ரேக்கே ஃபுல்லு. நம்ம இன்னும் இதெல்லாம் பிரித்து அடுக்கணும் அப்படின்னம்னா வைக்க இடம் இல்லை.
இந்த அங்கே ஒரு பன் அங்கே அங்கே ஒரு பண்டல் இருக்கு.
இன்னொரு ரேக் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன என்ன பண்ற காத்திருக்காரு தெரியல.
வாங்குவோம் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு.
இதெல்லாம் புது கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா நம்ம இன்ஸ்டா பேஜில் அப்லோட் பண்ணி விட்றேன்.
சரி, அப்புறம் நேற்றுலேருந்து சொல்கிறேன் சொல்கிறேன் என்ன தீபாவளி ஆஃபர் என்னென்னு சொல்லவே முடியல.
நேரமே இல்லை. இது வரட்டும்னே வெயிட்டிங்னு. இது நேற்று நைட்டு டென் ஓ கிளாக் தான் நமக்கு ரிசீவ் ஆகுது. ஸோ வந்து திரும்பி அதுக்கப்புறம் எடுக்க டைம் இல்லை. அதனால தான் இன்னைக்கு அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு காலையிலே லான்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா தீபாவளி ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியாச்சுங்க. அக்டோபர் ஃபிஃப்த்லேருந்து நவம்பர் ஃபிஃப்த் வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து போக போகுது. ஆல்ரெடி நம்ம கிட்ட வாங்கியிருக்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியை நம்ம எவ்வளோ அஃபர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஸோ வந்து புதுசாக வரவங்க யோசிக்கவே தேவையில்லைங்க, குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து இந்த ஆஃபரை நீங்களும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் அகைன் நான் திரும்பி ரிப்பீட் பண்ணுறேன், அக்டோபர் ஃபிஃப்த்லேருந்து நவம்பர் ஃபிஃப்த் வரைக்கும் தான் இந்த தீபாவளி ஆஃபர் வந்து போக போகுது. தீபாவளி ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எபோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னம்னா நாங்கள் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பேர் பண்ணிக்குவோம். பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் ஷிப்பிங் பே பண்ணால் போதும். இது வந்து அதர் ஸ்டேட்டுக்கான ஷிப்பிங் சார்ஜுக்கு. நீங்களும் இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு வாங்கணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மகிழினி கிட்ஸ் வேரோட இன்ஸ்டா பேஜையும் ஃபேஸ்புக் பேஜு ப்ளஸ் வாட்ஸ்அப்லேயும் உங்களோட என்கொயரி பண்ணி நீங்களும் கேட்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாவோட பயோவில் கொடுத்துருப்போம். ம்
மீனா வந்து பத்தி விற்கிறதுக்காண்டி என்னமோ வா- வாங்கியிருக்கு.
ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் அந்த சாமிக்கிட்ட அந்த டஸ்ட்டை போட்டுட்டு சாமி கும்பிடுவாங்க. ஆனால் அந்த டஸ்ட்டை எடுக்க மாட்டாங்க. அது அது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து
இப்போ இந்த பத்தி இதுக்குள்ள வச்சோம்னா பத்தி இது வந்து இதுலேயே விழுந்துக்கா.
உள்ளேயே விழுந்துக்கும். அப்படியே நம்ம மேலே கழட்டி கங்கை கொட்டிக்கலாம்.
நல்லா இருக்கு.
இப்படி எடுத்தோம்னா ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே சிந்திரும். அதை கழட்டி கங்கை கொட்டிக்கணும்.
ஓ, இப்படி கொட்டணும்.
ஆ
இப்போ மாட்டுறதை மட்டும் இதில் மாட்டிக்கணும்.
ஆமாம், ஆனால் லூஸ் ஆயிரும் ஃப்யூச்சரில். ஆ
தெரியல.
சாட்டர்டேக்கான கொரியருமே பார்த்தீங்க அப்படின்னா பேக் பண்ணி எடுத்து கட்டப்பையில் போட்டுட்ருக்கோம். மேக்ஸிமம் நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா four piece, five piece, six piece அப்படி தான் புதுசாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அதிகமாக ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து போட்டிருப்போம். வேணுன்றவங்க அந்த ரிவ்யூ கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கஸ்டமரோட ரிவ்யூலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.